ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்போ ரசம் வைக்க போகிறோம். ரசம் வைக்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றினோடனே நம்ம வந்து கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு பொரிஞ்சிட்டு நம்ம வந்து இப்போ வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் வந்து ரொம்ப கரிஞ்சிடாம ஃப்ரெண்ட்ஸ். உடனே கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்ட உடனே நம்ம வந்து வத்தல் போட்டுக்கலாம். புளி ஊற வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பழம் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம நல்லா இப்படி செஞ்சுக்கலாம், நல்லா மசிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி வந்து நல்லா கரைச்சிக்கலாம். இப்படி நல்லா இப்படி வடிகட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி நனைஞ்சதுக்கப்புறம் இப்படி வடிகட்டிக்கலாம். மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு இடித்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சோண்டு மஞ்சள் துண்டு போட்டிருக்கேன். இதை வந்து இதில் அப்படியே போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் கரைச்சி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஊற்றிக்கலாம். கொதிக்கட்டும். நம்ம அப்படியே அதிலே மல்லி இலை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காஞ்ச மல்லி இலை தான் இருக்குது. நம்ம சாப்பிடல தூரம் எடுத்து போட்டுக்கலாம். இப்படி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேவையான உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முறை பொங்கி வரவும் நம்ம ஆஃப் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடு பபுள்ஸ் வருதுல, அப்படி வரையில நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும். அப்புறம் வேறு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடு வந்து சாம்பார் தாளிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பாருக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. நம்ம கடுகு போட்டுக்கலாம். வெங்காயமும் வத்தலும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது போட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உடனே கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் வந்து கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். தாளிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா வேறு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கா. இது சாம்பார் ஃப்ரெண்ட்ஸ். இது ரசம் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடு வந்து தயிர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பீட்ரூட் பொரியல் இருக்குது. இங்கே சாதம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வந்து சாம்பார் வச்சுருக்கேன். நான் முருங்கைக்காய் வாங்கி வச்சுருக்கேன், போட மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் அப்படி பண்ணுவீங்க? முருங்கைக்காய் இருக்கேன், நான் போட மறந்து. ஓகே, பாப்பா அதுங்களே சுட்டுட்டு லேசாக பீட்ரூட் பொரியல் இருக்குது.